ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி இன்றைய தினம் என்ன நடக்க போகுது என்பதை பற்றி பார்க்கலாமா? வீரா வந்து அந்த செயினை வீரா தான் திருடினாங்கன்னு சொல்லி வீரா மேலே பழி போட்டுறாங்க வைஜெயந்தி அவர்கள். வைஜெயந்தி ஆஃபீஸர் வந்து அவங்க மேலே வீரா மேலே பழி போட்டு வந்து வீராவை வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளிடுறாங்க. ஜெயிலுக்குள்ளே தள்ளி வந்து வீரா ரொம்பவே வந்து அழுது கத்துறாங்க. ஆனால் வந்து வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து கேட்குற மாதிரி கிடையாது. இவன் மேலே எஃப்ஐஆர் போட்டாங்கன்னு முத்துப்பாண்டி வந்து அந்த சூழ்நிலையில் வந்து அவனால் எதுவுமே சொல்ல முடியல. முத்துப்பாண்டி அப்படியே நிற்கிறாங்க. வீரா வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து தள்ளிடுறாங்க. ஜெயிலுக்குள்ளே இருக்க மாதிரி காட்சிகள் காட்டப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி வந்து சண்முகத்துக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி வந்து வைஜெயந்தி ஐபிஎஸ் அவர்கள் வந்து வீராவை வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளிட்டாங்க. வீரா செய்யாத தப்புக்கு வந்து பழி சுமக்கிற மாதிரி தான் எல்லாமே நினைக்கிறாங்க. வீரா வந்து ஜெயிலுக்குள்ளே இருக்காங்க, சண்முகம் என்ன வந்து பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு சண்முகம் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. பரணி ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முத்துப்பாண்டிகிட்ட இவன் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடணும், நாளைக்கு போய் கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ண இவளை கண்டிப்பாக வந்து இவளை வந்து இவளுக்கெல்லாம் ஒரு தண்டனை கிடைச்சி ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டி வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் வந்து அப்படியே நிற்கிறாங்க. எதுவும் பேச முடியல. வீரப்பாக்க இருக்க நியாயத்தையும் சொல்ல முடியாம வந்து ரொம்பவே தவிச்சு போய் அப்படியே நிற்கிறாங்க. ஆனால் வந்து வீரா வந்து ரொம்பவே கத்தி அழுகுறாங்க. நான் இந்த தப்பை செய்ய கிடையாது, தப்பு செய்யாம நான் தண்டனை அனுபவிக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்பவே கத்துறாங்க. ஆனால் வைஜெயந்தி ஐபிஎஸ் என்ன சொல்றாங்க, உனக்கு இந்த சரியான தண்டனை தான் இது, இது உனக்கு சரியான தண்டனையா இருக்கும் சொல்லி சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து வைஜெயந்தி ஐபிஎஸ் வந்து கிளம்பி போயிடுறாங்க. முத்துப்பாண்டி வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் இருக்காங்க. கரெக்டாக வந்து சண்முகமும் பரணி வேகமாக வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. என்ன முத்துப்பாண்டி ஆச்சு, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்துப்பாண்டி எதுவுமே சொல்ல முடியல. உடனே போய் வீராவை பார்க்குறாங்க. வீராவை பார்த்ததுக்கப்புறம் பரணியும் சண்முகம் வீராவை பார்க்குறாங்க. வீரா நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு சண்முகம் என்ன சொல்கிறாங்க, என்ன நான் நடந்தாலும் அவனை வெளியே கொண்டு வரேன் பாருன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பரணி வந்துட்டு உன்னை நல்லாவே யாரோ வசமாக சிக்க வச்சிருக்காங்க, கொலையில் வந்து உன்னை நல்லா வசமாக வந்து சிக்க வச்சிருக்காங்க, இது யாரோட சதி வேலைன்னு கண்டிப்பாக கண்டுபிடிச்சிடலாம், கண்டிப்பாக வந்து இது நீ வேணும்னே நடந்த காரியம்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பரணி. இதை கேட்ட சண்முகம் வந்து என்ன பரணி சொல்கிறேன்னு, ஆமாம் இது உண்மையிலே வந்து ஃபுல்லாக போய் சிக்க கிடையாது, கண்டிப்பாக இவளை யாரோ சிக்க வச்சிருக்காங்க, இது கண்டிப்பாக யாருன்னு கூடிய சீக்கிரமே கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சண்முகம் வந்து கண்டிப்பாக கண்டுபிடிச்சி ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த செயினை வந்து உனக்கு யார் வந்து இப்பெல்லாம் பண்ணது, உனக்கு யார் அடையாளம் தெரியுமான்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக எனக்கு அடையாளம் இன்னும் நான் மறக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வேகமாக வந்து கனி வந்து ரொம்பவே அப்படியே தத்ரூபமாக வந்து படம் வரைவாங்க. அந்த கனியை கூட்டிகிட்டு வரேன், நீ அவகிட்ட சொல்ல, அவள் படம் வரைஞ்சி சொல்லிட்டுன்னு சொல்கிறாங்க. முத்துப்பாண்டி இதுக்கு ஓகே சொல்லிடுறாரு. கனியை வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வராங்க. கனியை கூட்டிகிட்டு வந்து வந்து எல்லாமே ஃபோட்டோ மூலமாக வந்து சொல்லிடுறாங்க. இப்படி தான் கண்ணு இருந்துச்சு, இப்படி தான் காது இருந்துச்சு, அப்படி தத்ரூபமாக வந்து அவனை வரைஞ்சிடுறாங்க. வரைஞ்சதுக்கு அப்புறம் வந்து சண்முகம் வந்து முத்துப்பாண்டிகிட்ட போய் எனக்கு காலையில் வரையும் டைம் கொடுங்க, கண்டிப்பாக வந்து நான் யார் வந்து இதுக்கான காரணம் சொல்லி கண்டுபிடிச்சிறேன்னு சொல்லி ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாக பேசுகிறாங்க. இதை கேட்ட முத்துப்பாண்டி வந்து சரின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வீரா வந்து ஒரு நைட் ஃபுல்லாகவே ஜெயிலுக்குள்ளே இருப்பதாக தான் காட்சிகள் காட்டப்படும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.